நுவரெலியா மாவட்டம் மஸ்கெலிய பிரதேசம். நேற்று 6 காலை முதல் இரவு 8 மணி வரை மஸ்கெலிய சாமிமலை பகுதியில் மின்சாரம் தடைப்பட்டமையால் இப்பகுதியில் உள்ள மக்கள் பல்வேறு சிரமங்களை எதிர்நோக்கியதாக தெரிவித்துள்ளனர். குறிப்பாக இந்த பகுதியில் இயங்கி வரும் பெருந்தோட்ட நிறுவனங்களின் காரியாலயம், தேயிலை உற்பத்தி நிலையம் போன்றவற்றில் பணிகள் ஸ்தம்பித்ததாக அங்கு பணிபுரியும் அதிகாரிகள் தெரிவித்தனர். மேலும் இப்பகுதியில் உள்ள வர்த்தக நிறுவனங்கள், பாடசாலை மாணவர்கள் ஆகியோர் மின்சாரம் இல்லாத காரணத்தால் தமது அன்றாட பணிகளை செய்து கொள்ள முடியாத நிலையில் இந்த பகுதியில் உள்ள மக்கள் பல்வேறு சிரமங்களுக்கு முகம் கொடுத்து வந்ததாக விசனம் தெரிவித்துள்ளனர். மேலும் குறித்த பிரதேசத்தில் உள்ள மக்கள் கருத்து தெரிவிக்கையில், இன்று காலை முதல் மின்சாரமில்லாத காரணத்தால் தேயிலை தோட்டத்தில் வேலை செய்துவிட்டு 5 மணிக்கு மேல் சமையல் செய்ய முடியவில்லை. மாணவர்கள் வீட்டு பாடங்கள் செய்ய முடியவில்லை என்று இதனால் கவலை தெரிவித்தனர். குறித்த விடயம் சம்பந்தமாக மஸ்கெலிய மின் பாவனையாளர் நிலையத்தில் பல தடவைகள் தொடர்பு கொண்டு கேட்டபோது சிறிய திருத்தங்கள் செய்யப்படுவதன் காரணமாக இன்று காலை முதல் மின்சாரம் தடைப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. குறித்த விடயம் சம்பந்தமாக ஆராய்ந்து இவ்வாறான சம்பவங்கள் குறித்த பகுதியில் இடம்பெறுவது தொடர்பில் கவனம் செலுத்த அதிகாரிகள் முன்வர வேண்டும் என்று இப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர்.